பீகார் சட்டமன்ற தேர்தலில் நீங்க வெற்றி பெற்ற பிறகு நடைபெறக்கூடிய வெற்றி விழா கூட்டத்தில் நிச்சயமா உறுதியா நானும் பங்கேற்பேன். நன்றி, வணக்கம்.
என்னெல்லாம் கனவு கண்டிருக்காங்கல்ல, எப்படிலாம் பேசிருக்காங்கல்ல.
உன் வேகம் எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனா வேகம் மட்டும் பார்த்தா தம்பி, விவேகமும் இருக்கணும்.
எவ்வளவு கான்பிடண்டா இருந்திருக்காங்க பாருங்களேன். நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பிரச்சார பீரங்கி மாதிரி பீகார்ல சொய்ட்டி சொய்ட்டி பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு. ராகுல் காந்தின்னு சொல்றதுக்கு ராஜீவ் காந்தி பிரதர்னு சொன்னாரு.
My dear brother Rajiv Gandhi அவர்களே,
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, நடுவுல ஏதோ சொன்னீங்களே, அதை இன்னொரு முறை சொல்லுங்க.
My dear brother Rajiv Gandhi அவர்களே.
வேறு கொசுவுக்காவது கொஞ்சோண்டு மூளை இருக்கும், இந்த ஆளுக்கு அது கூட இல்லையே.
இப்போ இந்த பீகார் தேர்தலுடைய முடிவுகள் வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஊடகவாதிகள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கிட்ட சில கேள்விகள் கேட்க வராங்க. பீகார் தேர்தலை குறித்து கேள்விகள் கேட்க வராங்க. அதுக்கு பதில் சொல்ல முடியாம தெரிச்சு ஓடி போறாரு.
பீகார் எலெக்ஷன்ஸ்
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
ஏன் மேலையா?
இந்தியாவிலேயே மிக சிறந்த முதலமைச்சர் யாரு, இப்போதைக்கு மிக சிறந்த முதலமைச்சர்னா நீங்க யார சொல்வீங்க அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு இந்த தேஜஸ்வி சொன்ன பதில கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
देश का बेस्ट चीफ मिनिस्टर आप किसे मानते हैं?
करंट में हमको लगता है कि स्टालिन।
ओके।
எனக்கே சிரிப்பா இருக்கு.
இந்த கேடு கெட்ட ஜென்மங்களா நான் படக்கூடிய அவலத்தை நினைச்சு பார்க்கிறப்போ இது காலாகாலத்திற்கு என்னால் மறக்க முடியாது.
காங்கிரசுக்கு எப்பவுமே பின்னடைவு கிடையாது. காங்கிரஸ் பேரியக்கம் ஆரம்பிச்சது வந்து அதிகாரத்தை சுவைக்கணும், ஆட்சி அதிகாரம் மட்டும்தான் கிடையாது, இது மக்களுக்கான இயக்கம்.
உருட்டு உருட்டு நல்லாவே உருட்டு.
முகமில்லாதவர்களுக்கும் பேச்சுரிமை இல்லாதவர்களுக்கும் ஃபேஸ்லெஸ் பீப்புள், வாய்ஸ்லெஸ் பீப்புள் என்று சொல்லுவார்கள். அவர்களுக்கான இயக்கம் தான் காங்கிரஸ் பேர் இயக்கம்.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே.
காங்கிரஸ் கட்சியில என்னன்னா சீட்டு வாங்குறதுக்கு கட்சி நடத்துறது, உழைக்கணும், மக்களுக்கு செய்யணும், நல்லது செய்யணும் கட்சி நடத்துறது இல்லை. அப்புறம்
ஏதோ ஒரு கட்சிக்காக கூஜா தூக்காம ஒரு ராஜ்யசபா எம்பிக்காக கட்சியை போய் அறிவாலய வாசல் அடமானம் வைத்திருக்கின்றார்கள் என்று பார்க்கும் பொழுது வெட்கமாகவும் வேதனையாகவும் இருக்கிறது.
அவளை நினைச்சா அரபு நாட்டு அடிமைகளை விட
வெற்றி தோல்வியை பற்றிலாம் நாங்கள் கவலைப்படுறது கிடையாது. இது மக்கள் இயக்கம் இயங்கிக் கொண்டே இருக்கும். அது
திருவிழாவுக்கு போனாலும் இதுதான் சொல்றான், சந்தைக்கு போனாலும் இதுதான் சொல்றான். ஆனா அது என்னன்னு அவனுக்கும் தெரியாது.
தோல்வின்னு சொல்ல முடியாது, வெற்றி வாய்ப்பு இழந்திருக்காங்கன்னு சொல்றாங்க.
அடங்கொம்மால மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
தோல்வின்னு சொல்ல முடியாது, வெற்றி வாய்ப்பு இழந்திருக்காங்கன்னு சொல்றாங்க.
You dropped this டா, மாட்டிக்க.
என்ன
போடு, நல்லா இருக்கும் உனக்கு, உனக்கு சூட்டா இருக்கும்.
நாங்கள் எதையும் வந்து வெற்றி பெற்றால் துள்ளி குதிப்பதும் வெற்றி வாய்ப்பை இழந்தால் கவுந்தரிசி படுத்துக்கிற கட்சி காங்கிரஸ் பேரியக்கம் கிடையாது.
தலைவர் வணக்கம். தலைவரே,
என்ன ஒரே இறைச்சலா கிடக்குது?
அது கட்சி செயல் வீரர்கள் மீட்டிங்க.
அதுக்கு கட்சின்னு அதுக்கு ஒரு மீட்டிங் போடுறீங்க பாரு.
பழனியாண்டியுடைய சகோதரருக்கு என்னுடைய தலைமையில திருமணம் நடந்திருக்கிறது. பழனியாண்டி அவருடைய மூத்த மகன் திருமணத்தையும் நான் தான் நடத்தி வைத்திருக்கிறேன்.
சரிங்க.
இப்போது இளைய மகனுக்கும் நான் தான் நடத்தி வைத்திருக்கிறேன்.
எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு நஜ சமையல்காரனாவே மாறிட்டாங்க.
அவருடைய இல்லத்தில் நடைபெறக்கூடிய இன்னும் நடைபெறவிருக்கக்கூடிய திருமணங்கள் ஏராளமாக இருக்கிறது. அந்த திருமணங்களுக்கு நான் தான் வருவேன் என்ற நம்பிக்கை எனக்கு நிரம்ப இருக்கிறது.
இப்ப இந்த வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
வியாபாரமா?
அவருடைய பேரன் பேத்திகளுக்கு கூட நான் தான் திருமணத்தை நடத்தி வைப்பேன் என்ற அந்த நம்பிக்கை எனக்கு வந்திருக்கிறது.
எப்படி என் தார்மீக சிந்தனை?
உன் தர்பீஸ் மண்டக்குள்ள இப்படி ஒரு தார்மீக சிந்தனையா?
இந்த கடையே கதியில் கிடக்கிறனே, என்ன பார்த்து யாரும் எப்ப கல்யாணம் கேட்க மாட்டேங்கிறாங்களே.
என்னைய கேட்கவும் யாரும் இல்லையே.
கட்டுரைகளை எழுதியிருக்காங்க. திராவிட இயக்கத்துக்கு சார்பானவங்க மட்டும் இல்ல, இத்தனை கட்டுரையாளர் பார்வைகளை இப்படி ஒரு புத்தகம் உருவாகிறது மிகவும் சிறப்பு. இந்த புத்தகத்தை எல்லோரும் படிக்கணும், கண்டிப்பா படிக்கணும்.
புக்கு எழுதி படி படின்னு உயிரை வாங்க வேண்டாம், அதை நினைச்சு நான் அழுதுகிட்டு இருக்கேன்.
நமக்கு அரசியலே வராது, நமக்கு எதுக்கு இந்த புக்கெல்லாம்?
நான் ஏன் இதை சொல்றேன்னா, அன்னை சோனியா காந்தி முதல் அகில இந்திய தலைவர்கள் அனைவரும் தங்கள் பார்வையில நம்மை அளவிட்டு எழுதியிருக்காங்க. இதுல
அதானே என்னடா சுண்டலி சொற்றோட சுத்துறேன்னு பார்த்தேன்.
உதாரணத்துக்கு சொல்லணுமா, நேற்று ஞாயிறு அன்றைக்கு நேற்று ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய பழனியாண்டி அவர்களுக்கு நன்றி உரையாற்றி இங்கே தேர்தல் நிதியாக ஏறக்குறைய 50 லட்சம் ரூபாயை நிதியாக இங்கே தந்திருக்கிறார்.
ஐயா, எவன் குடும்பத்தை கெடுத்தானோ.
ஆக 51 கோடியோடு நிச்சயம் நிற்க மாட்டார்.
கவர்மெண்ட் மனுஷனை மதிக்கிறதே இல்ல சார். எந்த அரசியல் கட்சியும் மனுஷனை மதிக்கிறது இல்ல சார். நம்ம பார்த்து திருந்தினா தான் சார் ஆகும். திருப்பி எல்லாம் அடிச்சோம்னா தான் யோசிச்சு கேள்வி கேட்டு படிச்சவனை உட்கார வச்சு பண்பானவனை உட்கார வச்சு ஜனங்களை நேசிக்கிற ஒருத்தனை தலைவரா தேர்ந்தெடுக்காத வரைக்கும் நம்ம செத்துக்கிட்டே தான் சார்.
இதுதான் தற்போதைக்கு உங்களிடத்தில் நான் சொல்லக்கூடிய செய்தியாகும்.